வணக்க மக்களே, நான் உங்கள் செல்வகுமார். இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இச்சாதாரி நாகம். இச்சாதாரி நாகமா? ஆமாங்க, நம்மளுடைய பாட்டி தாத்தா இவங்களுக்கெல்லாம் நம்ம ஏதாவது கதை கேட்டோம்னா ஸோ இந்த மாதிரியான கதைகள், அதாவது பாம்பை பற்றின கதைகள் நிறையா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புராணங்கள்லேயும் நிறையா கூறப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில திரைப்படங்களிலையும் வெளிவந்திருக்கும். இது உண்மையா இல்லை கட்டுக்கதையா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா பல நம்பிக்கைகளும் கலாச்சாரங்களும் கலந்த நாடாகும். இங்கு ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கும் என தனிப்பட்ட நடைமுறைகளும் நம்பிக்கைகளும் இருக்கிறது. ஆனால் சில நம்பிக்கைகள் மட்டும் அனைத்து கலாச்சாரங்களும் பொதுவானதாக இருக்கும். அப்படி இந்தியா முழுவதும் மக்களுக்கு இருக்கும் ஒரு பொதுவான நம்பிக்கை இச்சாதாரி நாகங்களை பற்றியதாகும். இச்சாதாரி நாகங்களை பற்றி பல படங்கள், நாடகங்கள் மற்றும் கதைகள் என பலவற்றை நாம் பார்த்திருப்போம். இது கட்டுக்கதையா அல்லது மூட நம்பிக்கையா அல்லது உண்மையிலேயே இச்சாதாரி நாகங்கள் இருக்கிறதா என்ற கேள்விகள் சிறு வயதிலிருந்தே இருக்கும். இச்சாதாரி நாகங்கள் பற்றி உங்கள் மனதில் இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் இந்த பதிவில் பார்க்கலாம். புராணங்கள் மற்றும் நாட்டுப்புற கதைகளின்படி இச்சாதாரி ஆண் நாகமும் சரி பெண் நாகமும் சரி சராசரி பாம்பின் வடிவத்தில்தான் இருக்கும். ஆனால் அவற்றால் எந்த உயிரினத்தின் வடிவத்தை வேண்டுமென்றாலும் எடுக்க இயலும். ஆனால் அவை பெரும்பாலும் மனித உருவத்தையே விரும்புகிறது. படங்கள் காட்டப்படுவது போல இன்றும் நம் உலகத்தில் இச்சாதாரி பாம்புகள் இருக்கிறதா என்ற கேள்வி அனைவரின் மனதிற்குள்ளும் இருக்கும். நமது நாட்டில் சந்தால் பர்கானஸ் என்ற பெண்கள் உள்ளனர். அவர்கள் தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பவர்களை பாம்பின் விஷத்தை கொண்டு தாக்குவார்கள். எதிரிகளை தாக்க இவர்கள் பயன்படுத்தும் இந்த விஷம் மிகவும் வலிமை வாய்ந்தது. இதனால் உடனடி மரணம் கூட ஏற்படலாம். இச்சாதாரி நாகங்களிடம் அவர்களுக்கு உண்டான தனி சிறப்பு வாய்ந்த நாகமணி இருக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. இது வைரத்தை விட பல மடங்கு மதிப்புள்ளதாகும். உலகின் மிகவும் புனிதமான ஒன்பது ரத்தினங்களில் நாகமணியும் ஒன்றாகும். இது எப்படி உருவாகிறது எனில், சுவாதி நட்சத்திரத்தில் மழை பெய்யும் பொழுது நாகத்தின் வாயில் விழும் மழைநீர் நாகமணியாக மாறும் என்று கூறப்படுகிறது. நூறு ஆண்டுகள் வாழ்ந்த இச்சாதாரி நாகத்திற்கு மட்டுமே இந்த அற்புத நிகழும் என்று கூறப்படுகிறது. நாகமணி இச்சாதாரி நாகத்தின் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். ஒளிரும் முத்தான இது அதன் இரையை தேட உதவியாக இருக்கும். இது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். இது இருப்பவர்கள் வாழ்வில் அனைத்து வளங்களும் வந்து சேரும். அவர்கள் விரும்பும் அனைத்தும் நடக்கும். புராண குறிப்புகளின்படி நாகமணியை பாம்பிடம் இருந்து பிரித்துவிட்டால் அது இறந்துவிடும்.
அக்னி புராணத்தின்படி பூமிக்கு கீழே பாதாள உலகம் இருக்கிறது. இது ஏழு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதை தைத்திய மற்றும் தானவர்கள் பூமிக்கு கீழே வாழ்கின்றனர். விஷ்ணுவின் சேஷ நாகமும் பூமிக்கு கீழேதான் வசிக்கிறது. பூமியை தாங்கி பிடித்து கொண்டிருப்பது சேஷநாகத்தின் தலைதான். வாயு புராணத்தின்படி அசுரர்களும் நாகங்களும் பூமிக்கு அடியில் வசித்து வந்தனர். அதாலலோகம் அசுரன் நமுச்சியாலும், சூதரலோகம் அசுரன் மகாஜம்பனாலும், விதாலலோகம் அசுரன் பிரகலாதனாலும், கபஸ்தலோகம் அசுரன் காலநேமியாலும், மகாதலயோகம் அசுரன் விரோச்சனாலும், ஸ்ரீதலலோகம் அசுரன் கேசரியாலும், பாதாளலோகம் அசுரன் அசுரன் பலியாலும் ஆளப்பட்டது. வேதங்களின்படி நாகமணிகள் பல்வேறு நிறங்களில் காட்சியளிக்கப்படும். பெரும்பாலும் அவை மஞ்சள் நிறத்தில்தான் இருக்கும். மேலும் தேன் நிறம், சிவப்பு, பச்சை மற்றும் வெள்ளை நிறத்திலும் காணப்படும். இச்சாதாரி பாம்புகள் இருக்கிறதா இல்லையா என்பது விடை தெரியாத கேள்வியாக இருக்கலாம். ஆனால் இயற்கையாகவே உடலில் விஷம் இருக்கும் பெண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சிலர் செயற்கை முறையில் விஷத்தை உடலில் ஏற்றி தன் உடலை விஷமாக மாற்றிக்கொள்கின்றனர். விஷம் இவர்களை ஒன்றும் செய்வதில்லை. இவர்கள் இச்சாதாரி பாம்பின் மறு உருவமாகவே கருதப்படுகின்றனர். இவர்களின் வேலையை மற்றவர்களை கொல்வதுதான். சந்தல் ஃபர்கானஸ் என்பவர்கள் இந்தியாவின் பல கிராமங்களில் வாழும் குறிப்பிட்ட இன மக்கள் ஆவார்கள். இவர்கள் எப்பொழுதும் தங்களுடன் கொடிய விஷம் தடவப்பட்ட பொருள்களை வைத்திருப்பார்கள். தங்களுக்கு ஆபத்து என்று உணரும் தருணத்தில் இவர்கள் அதனை பயன்படுத்துகின்றனர். மற்ற மக்கள் இவர்களை வாழும் இச்சாதாரிகள் என்று அழைக்கின்றனர். இச்சாதாரி நாகங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கட்டுக்கதையாக இருக்குமா, இல்லை உண்மையாலுமே இச்சாதாரி நாகங்கள் இருக்குதா அப்படின்றத உங்களுடைய பாயிண்டில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே கைஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.